என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களேன்னு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான vijay. காக்கைக்கு தன்குஞ்சு பொன்குஞ்சுங்கிற மாதிரி தமிழக வெற்றிக் கழகத்தை அதன் தலைவரான விஜயே சிலாகிக்கலைன்னா எப்படி? அப்படித்தான் இருக்கு அந்த அறிக்கை. உங்களை நானும் என்னை நீங்களும் நினைக்காத நிமிடம் கூட இல்லை என்று காதலர்கள் ரேஞ்சுக்கு ஒரே அடியாக தோழர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கிறார் vijay. அவருடைய மனசாட்சிக்கே தெரியும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்னு. முழுமை பெறாத மக்களின் அடிப்படை தேவைகளை நிரந்தரமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது vijay நெஞ்சில் நீண்ட காலமாக அணையாமல் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும் லட்சிய கனலாம். பொறுப்பான மனிதன், பொறுப்பான குடிமகன், அனைவருக்கும் ரோல் மாடலாக திகழும் மனிதன், இம்மூன்றாகவும் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் இருக்க வேண்டும்ங்கிறது தான் விஜயின் பெரும் விருப்பமாம். நடக்கிறதோ நடக்கலையோ இது நியாயமான விருப்பம்தான். மாநாட்டில் நம் கழகத்தினர் இராணுவ கட்டுப்பாட்டுடன் இயங்குவர் என்று ரொம்பவே நம்பிக்கை வைத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் vijay. இந்த இராணுவ கட்டுப்பாடுங்கிற பீற்றல் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கிட்ட இருந்து நாம் கேட்டு சலித்து புளித்து போன ஒன்று தான். இந்த நேரத்தில் கோட் திரைப்படம் வெளியானப்ப மதுரை மேம்பாலத்தில் ரசிகர்கள் பேருந்துகளை மறித்து கூச்சலிட்டு கும்மாளம் போட்டது தான் நினைவுக்கு வருது. நம் கழகம் மற்ற அரசியல் கட்சிகள் போல் சாதாரண இயக்கம் என்று குறிப்பிட்டிருக்கிறார் vijay. அடேங்கப்பா, மற்ற அரசியல் கட்சிகளை விட எந்தெந்த விதத்தில் உயர்ந்திருக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னா இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய நீண்ட நெடிய வரலாறு கொண்ட காங்கிரஸ் பேரியக்கம் கூட விஜயின் பார்வையில் சாதாரண இயக்கம் தானா? பொது உடைமையை வலியுறுத்தி ஒரு மக்கள் இயக்கமான கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கூட சாதாரண இயக்கங்கள் தானா? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களின் கொள்கைகளை பின்பற்றி வரும் திராவிட இயக்கங்களை விட தமிழக வெற்றி கழகம் மேலானதா? சரி, நான் தான் டாப்பு மீதியெல்லாம் டூப்புன்னு பாட சினிமாக்காரங்களுக்கு சொல்லியா தரணும்? ஏதோ பேருக்கு அரசியல் பண்ண வந்த கட்சி அல்ல. இதை சொல்ல விஜய்க்கு நிச்சயமாக தகுதி இருக்குது. ஏன்னா சினிமாவில் டாப் ஹீரோவாக இருக்கும்போதே அந்த புகழை கோடிகளில் கொட்டுவதை உதறி தள்ளிட்டு துணிந்து அரசியலுக்கு வந்த விஜய்க்கு இப்படி சொல்கிறதுக்கு முழுக்க முழுக்க தகுதி இருக்குது. உங்களை குறை சொல்கிறது எங்கள் நோக்கம் இல்லை விஜய்னா. அரசியலில் நல்லா கலக்குங்கண்ணா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.